அனைவருக்கும் வணக்கம். Welcome to another episode in Voice. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான அனௌன்ஸ்மெண்ட்டு. டாவோஸில் நடந்த வேர்ல்டு எக்கனாமிக் ஃபோரமில் ஃபார்மலாக அனௌன்ஸ் பண்ண ஒரு ஆர்கனைசேஷன். அது பேர் என்னன்னு கேட்டிங்கன்னா போர்ட் ஆஃப் பீஸ், அதாவது சமாதானத்திற்கான ஒரு ஆம், அமைப்பு அப்படின்னு சொல்லலாம். இதனுடைய பர்பஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா to promote stability, restore dependable and lawful governance. அதாவது ஸ்டெபிலிட்டி உலகத்தில் ஒரு லாஃபுல்லாக ஒரு ஆட்சி நடக்கிறது. அப்புறம் வந்து செக்யூர் என்டியூரிங் பீஸ், ஒரு நிலையான அமைதி. எங்கெங்கெல்லாம் சண்டைகள் நடக்குதோ, கான்ஃப்ளிக்ட் இருக்கோ, அந்த இடத்துல எல்லாம் போயிட்டு இந்த மூணு விஷயங்களை நிலைப்படுத்துதல் தான் இந்த ஆர்கனைசேஷனோட ஒரு ஆஹ், ஆஹ், என்ன ஒரு குறிக்கோள் அப்படின்னு சொல்லலாம். இது என்னன்னு கேட்டிங்கன்னா இது வந்து ட்ரம்ப்போட ஒரு பிரைவேட் என்டர்பிரைஸ். ஏன்னா யூஎன்ல வந்து ஆல்ரெடி இந்த வேலையை தான் நாற்பது ஐம்பது வருஷமா பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் அவங்க அதுக்காகவே நிறுவப்பட்ட ஒரு நிறுவனம் தான், அமைப்பு தான் யுனைடெட் நேஷன்ஸ், ஐக்கிய நாடுகள் சபை அப்படின்னு சொல்லுவோம். அது வந்து ஒழுங்கா அவங்க வேலையை பண்றதில்ல. இப்போ வந்து ட்ரம்ப் வந்து ஒரு டிக்டேட்டரா கம்ப்ளீட்டா மாறிட்டு இருக்காரு அப்படிங்கிறதுக்கு இந்த போர்ட் ஆஃப் பீஸ் அப்படிங்கிறதே ஒரு மிகப்பெரிய ஒரு சான்று அப்படின்னு சொல்லலாம். இதனுடைய அமைப்பை பார்த்தீங்கன்னாலே தெரியும். இது வந்து எங்க இயங்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா மாரலாகோ, அதாவது அஹ், ட்ரம்ப்போட சொகுசு பங்களா. சேர்மன் இதுக்கு யாருன்னு கேட்டிங்கன்னா டொனால்ட் ட்ரம்ப். அவர் தான் சாகிற வரைக்கும் அவர் தான் சேர்மனாக இருப்பார் அப்படின்னு டிசைட் பண்ணிட்டாங்க. அவர் எடுக்கிற டெசிஷன் தான் ஃபைனல். அவருக்கு அந்த வீட்டோ பவர் இருக்கு. அதனால ஒரு சர்வாதிகாரி மாதிரி கீழே ஒரு பத்து பேரை வச்சிருந்தாலும் அவர் என்ன நினைக்கிறாரோ அதான் அந்த ந- அமைப்புல நடக்கும். இது தவிர இந்த போர்டில் யார் யாரெல்லாம் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா நிக்கோலாய் மெடனாவ், இவர் வந்து ஒரு பல்கேரியன் பாலிட்டிஷியன். ஆல்ரெடி ஒரு காசால ஒரு பீஸ் ப்ராசஸ்க்காக இவர் யுனைடெட் நேஷன் மூலமாக நியமிக்கப்பட்டவர். மார்க்கோ ரூபியோ வந்து அமெரிக்காவின் வெளியுறவுத்துறை அமைச்சர்னு சொல்லலாம், அதாவது நம்ம ஜெய்சங்கருக்கு ஈக்குவல். ஸ்டீவ் விட்காஃப் யாருன்னு பார்த்தீங்கன்னா இவர் வந்து ட்ரம்ப்போட பிஸ்னஸ் பார்ட்னர். இப்போ வந்து யுனைடெட் ஸ்டேட்ஸோட special envoy to the Middle East. Jared Kushner அங்கே அங்கேயும் மாப்பிள்ளை தான். ஜேரட் குஷ்னர் வந்து மாப்பிள்ளை ஆஃப் டொனால்ட் ட்ரம்ப். டோனி பிளேயர் எல்லாருக்கும் தெரியும், former prime minister of United Kingdom. இது தவிர அப்போலோ கேபிட்டல் மேனேஜ்மெண்ட்ங்கிற ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் கம்பெனி, அதை அதனுடைய சிஇஓ மார்க் ரோவன் அவரும் இருக்காரு. Ajay Banga, president of the World Bank. Robert Gabriel Junior, இவர் யாருன்னு கேட்டிங்கன்னா அமெரிக்கன் பொலிட்டிக்கல் அட்வைசர். ஆனால் ரெண்டாயிரத்து பதினாறுல ட்ரம்ப்போட எலெக்ஷன் கேம்பெயினை மேனேஜ் பண்ணவர். Also is a media personality, television producer. இது வந்து ட்ரம்ப்போட நண்பர்கள், உறவினர்கள், மாப்பிள்ளை, அவருக்கு வேண்டியவர்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு வேர்ல்டு ஆர்கனைசேஷனை அவங்களாவே ஒரு நாள் அஹ், எந்திரிச்சு டிசைட் பண்ணி ஆரம்பிச்சிட்டாங்க.
இதுக்கு என்னன்னா ஒன் பில்லியன் ஒன் பில்லியன் கொடுத்து நீங்கள் வந்து மெம்பர்ஷிப் வாங்கலாம். மெம்பர்ஷிப் வந்து ஒரு மூணு வருஷத்துக்கு இருக்கும். ஆனால் இந்த போர்டில் இருக்கிறவங்க அப்புறம் இந்த சேர்மன் இவங்க யாரும் மாற மாட்டாங்க, இவங்க என்னைக்குமே பர்மனெண்ட்டாக இருப்பாங்க. அதனால அவங்க சொல்றது தான் சட்டம். அந்த போர்டு எது சொன்னாலுமே டொனால்ட் ட்ரம்ப் சொல்றது தான் ஃபைனல் அப்படிங்கிறது தான் ஒரு தீர்ப்புங்க. இதுக்கு வந்து ஒரு அறுபது கண்ட்ரிக்கு வந்து இவங்க இந்த இன்விடேஷனை ஜாயின் பண்றதுக்காக அனுப்பியிருந்தாங்க. இதுல ஜாயின் பண்ணது யாருன்னு கேட்டீங்கன்னா Albania, Argentina, Armenia, Azerbaijan, Belarus, Egypt, Turkey, Hungary, Indonesia, Israel, Jordan, Kazakhstan, Kosovo, Saudi Arabia, Kuwait, Morocco, Mongolia, Pakistan, Paraguay, Qatar, U A E, Uzbekistan, Vietnam. இந்த நாடுகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு சவுதி அரேபியா, யுஏஇ தவிர மற்ற எந்த நாட்டுக்குமே ஒரு ஐடென்டிட்டி, ஒரு பெரிய ஒரு குளோபல் லெவல்ல ஒரு ஹெஃப்ட்டுங்கிறது கிடையாது. அவங்களால ஒரு எதையும் தனியாக சாதிக்க முடியாத ஒரு நாடுகள். இவங்களுக்கு ஜாயின் பண்ணதுக்கு ஒரு ரீசன் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த காசால போயிட்டு இவங்க இந்த போர்ட் ஆஃப் பீஸ் காசாவை வந்து நான் ரீஸ்ட்ரக்சர் பண்றேன் அப்படிங்கிறத ஒரு பிளானுக்கு இவங்க போனாங்கன்னா, இதுல இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ட்ரம்ப் வந்து ஒரு ரியல் எஸ்டேட் மேன், அவருடைய பிஸ்னஸ் பார்ட்னரும் இருக்காரு. இவங்களுக்கு என்ன அங்கே பார்க்குறாங்கன்னா காசாவோட வளர்ச்சி, அந்த மக்களுடைய ரிப்ளே, மறுபடியும் ஒரு மறுவாழ்வு கொடுக்கறதெல்லாம் கிடையாது. இவங்களுக்கு வந்து அங்கே ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணணும். அதுக்கு தோதா ஒரு investment arm Apollo Capital global மேனேஜ்மெண்ட்டும் கொண்டு வந்துட்டாங்க போர்டில். இவங்க சொல்றது தான் சட்டம். ஸோ இவங்களுக்கு என்னன்னா இவங்களுடைய இந்த ப்ராஃபிட், ட்ரம்ப்போட குடும்பத்துக்கு எவ்வளோ இது மூலமா சம்பாதிக்க முடியும் அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய ஒரு குறிக்கோள். இதுல வந்து நிறைய கான்ட்ராக்ட் எல்லாம் கிடைக்கும். இந்த யார் யாரெல்லாம் இதுல ஜாயின் பண்ணாங்களோ அவங்களுக்கு வந்து மெயினா பாத்தீங்கன்னா ஒரு அப்ஜெக்டிவ் ஒன்று, ஃபியர் ஆஃப் ட்ரம்ப். ட்ரம்ப்பை எதிர்த்து ஒன்றும் சொல்ல முடியாம ஓகேன்னு சொன்னவங்க, இல்லைன்னா ஏதாவது இந்த கான் இந்த காசால போய் இவங்க ரீ டெவலப்மெண்ட் பண்றப்ப அந்த கான்ட்ராக்ட்ல ஏதாவது நமக்கு கிடைக்காதா, ஆதாயம் கிடைக்காதான்னு பயந்து போய் ஓகே சொன்னவங்க தான். இதுல பாத்தீங்கன்னா France, U K, Germany, Italy, Norway, Slovenia இந்த யூரோப்பியன் யூனியன் கண்ட்ரிஸ் எல்லாம் முடியாது, நாங்கள் இந்த போர்டுல வரமாட்டோம்னு சொல்லிட்டாங்க. India, China, Russia no response. China என்ன சொல்லிட்டாங்கன்னா, நாங்கள் வந்து யூஎன் தான், யுனைடெட் நேஷன்ஸ் ஐக்கிய நாடுகள் சபையை தான் நாங்கள் வந்து இது பண்ணுவோம், ரெக்கக்னைஸ் பண்ணுவோம், we are not interested. India ஒன்றும் பதிலே சொல்லாமல் விட்டாங்க. ஓவரால் பார்த்தீங்கன்னா ட்ரம்ப்போட அப்ஜெக்டிவ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவர் வந்து ஒரு இந்த ஒரு சில விஷயங்கள், அதாவது இந்த வெனிசுவேலால ஒரு போயிட்டு அந்த பிரசிடென்ட்டை தூக்கிட்டு வந்ததுக்கு அப்புறமா he is becoming very very aggressive.
கிரீன்லாண்டும் அவர் கையில் ஆல்மோஸ்ட் வந்துடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா he will target Iran. அதுக்கப்புறம் கெனடா, அங்கே ஏதாவது இவங்க ட்ரபிள் பண்ணுவாங்க, அதை ஸ்பிளிட் பண்ணி அதை எங்கேயும் அக்வயர் பண்ணுறதுக்கு பார்ப்பாங்க. ஸோ ஹீஸ் அவர் வந்து சொல்லிட்டார் இந்த இதில் டாவோஸில் கிளியராக, நான் வந்து ஒரு டிக்டேட்டர், இந்த உலகத்துக்கு இப்போ ஒரு டிக்டேட்டர் தேவை அப்படின்னு. இது பார்த்தீங்கன்னா இந்த ஹிட்லரோட அந்த ஒரு டைமோட செகண்ட் வேர்ல்டு வார் மாதிரி அந்த மாதிரி ஒரு நிலைமைக்கு நம்ம போயிட்டு இருக்கோமோ அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய சந்தேகத்தை எழுப்புகிறது. ஏன்னா மென்டலி அன்ஸ்டேபிள். பாகிஸ்தான்ல போய் இந்த ஆள் போய் வந்து ஒரு கிரிப்டோ கரன்சி டீல் போட்டது, அதுல அவங்க ஃபேமிலி இன்வால்வ் ஆனதெல்லாம் பார்த்தீங்கன்னா இவருடைய மகன், இவருடைய மாப்பிள்ளை, இவருடைய பிஸ்னஸ் பார்ட்னர், இவருக்கு வேண்டிய சொந்த பந்தங்கள், உறவினர்கள், நண்பர்கள் தான் இவருடைய எல்லா டீலிங்ஸையும் பார்த்துக்கிறாங்க. நம்மனா இங்கே உட்காந்துட்டு அமெரிக்கானோ அப்படியே பெரிய எல்லாரும் ரொம்ப நேர்மையாக நடக்கிறவங்க, அவங்கள மாதிரி யாருமே கிடையாதுன்னு பேசிட்டு இருந்தோம். பட் ஆனால் அமெரிக்காவுடைய நிலைமை இதுதான். So it's a complete fraud. இவங்க எப்படி இந்த அப்ஜெக்டை கொண்டு போவாங்கன்னு தெரியல. ஆனால் இன்னொரு விஷயம் என்னன்னா, இதில் ஜாயின் பண்ணணும்னா நீங்கள் ஒன் பில்லியன் டாலர் பே பண்ணணும். அதாவது யார் யாரெல்லாம் அறுபது கண்ட்ரிக்கு இவங்க இன்விடேஷன் அனுப்பியிருக்காங்க. இது போர்ட் ஆஃப் பீஸ், இது வந்து யுனைடெட் நேஷனுக்கு அகெயின்ஸ்டா அதை அண்டர்மைன் பண்ற மாதிரியான அமெரிக்கா சென்ட்ரிக் ஒரு ஆர்கனைசேஷனை வந்து டொனால்ட் ட்ரம்ப் கிரியேட் பண்ணியிருக்காரு. ஏற்கனவே அவர் அறுபது உலக ஐ மீன் குளோபல் இன்ஸ்டிடியூஷன்லேருந்து ஆல்ரெடி வெளில வந்துட்டார், அமெரிக்கா வெளியில வந்தாச்சு. இது வந்து அமெரிக்காவை கொஞ்சம் கொஞ்சமாக ஐசோலேட் படுத்துகிற வேலை அப்படின்னு தான் சொல்லலாம். இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, அவர் சே செய்யறதுக்கு ஒரு ரீசன் இருக்கு. ஏன்னா யூரோப் இன்னைக்கு கம்ப்ளீட்டா அமெரிக்காவை டிபெண்ட் ஆகி தான் இருக்கு. அவங்களுடைய ஒரு டிஃபென்ஸ் கிடையாது, ஒரு மேனுஃபேக்சரிங் இருக்கு, பட் not like America. அமெரிக்காவோட ஒரு என்ன சொல்றது தத்துப்பிள்ளை மாதிரி தான் இன்னைக்கு யூரோப்பியன் யூனியன் வந்து பிஹேவ் பண்ணிட்டு இருக்கு. அதனால டொனால்ட் ட்ரம்ப்புக்கு கிளியரா தெரியும் எங்கெங்கெல்லாம் அவர் வந்து இந்த அழுத்தத்தை கொடுத்து எங்கெங்கெல்லாம் ஒரு என்ன சொல்றது ஜியாகிரபிக்கல் எக்ஸ்பேன்ஷன் பண்ண முடியுமோ அதை பண்ணுவார். எங்கெங்கெல்லாம் இந்த ரியல் எஸ்டேட் மூலமா, வியாபாரம் மூலமா தன்னுடைய குடும்பத்திற்கும் தன்னுடைய you know மகன், மகள், மாப்பிள்ளை இவங்களுக்கு என்ன ஃபைனான்சியலா ஒரு அட்வான்டேஜ் கிடைக்குங்கிறதையும் பொறுத்து அவர் இந்த டிசிஷன்ஸ் எடுத்துட்டு இருக்காரு. So is a completely a business man. இது வந்து யுனைடெட் ஸ்டேட்ஸ் பாலிடிக்ஸ்ல இது எப்படி அக்செப்ட் பண்ணுவாங்க என்னன்னு, because இது இது வரைக்கும் லாஸ்ட் ஒன் இயர்ல அந்த காங்கிரஸ்னு ஒன்று இருக்குது, அதாவது அவங்க பார்லிமெண்ட் அப்படின்னு ஒன்று இருக்கிறதே யாருக்கும் ஒரு விசிபிளாக தெரியல. எங்கே பார்த்தாலும் காலையில் எந்திரிச்சா ஒரு ட்வீட்டு, அதுக்கப்புறம் இல்லைன்னா ஒரு டேரிஃப், இல்லைன்னா ஒரு எக்ஸிகூட்டிவ் ஆர்டர் போட்டு அவருக்கு மனசுல எது தோணுதோ அதை அவர் பண்ணிட்டு இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். So it this is going to be dangerous. இதுல யார் யாரெல்லாம் இப்போ வந்து என்ன பண்ணாருன்னா, பிரான்ஸ் வந்து சொல்லிட்டாங்க நாங்கள் வந்து ஜாயின் பண்ண மாட்டோம் அப்படின்ட்டு. உடனே என்ன பண்ணிட்டாரு, பிரான்ஸ் மேல நான் வந்து ஒரு டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் டேரிஃப் போட போகிறேன் அவங்களுடைய வைன் மேலே, ஷா ஷாம்பெயின் மேலே அப்படின்ட்டு. ஸோ இது வந்து ஒரு பர்சனல் ஈகோ. நான் சொல்கிறது தான் உலகத்தில் இருக்க எல்லாரும் கேட்டாகணும், இல்லைன்னா I will you know impose tariff அவங்க மேலே. சின்ன ரொம்ப சின்ன கண்ட்ரியாக இருந்தால் நான் அவங்க மேலே மிலிட்ரி ஆக்ஷன் எடுப்பேன் அப்படின்ற மாதிரியான ஒரு சர்வாதிகார போக்கு தான் இப்போ கிளியராக விசிபிளாக தெரியுது. நான் சொன்ன மாதிரி வெனிசுவேலா, இப்போ கிரீன்லாண்ட் ஆச்சு, ஈரான் ஆச்சு, ஈரான் ஆகும் நெக்ஸ்ட், கனடா இன் லைன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மொரிஷியஸ் பக்கத்தில் ஒரு டியோகோ கார்சியான்னு ஒரு ஐலண்ட் இருக்கு. அது அந்த அந்த ஐலண்ட் மேலே அவருக்கு கண் இருக்கு. அதனால் இப்போ நாளைக்கு வந்து இப்போ வந்து ஒரு சின்ன கண்ட்ரி மாதிரி ஸ்ரீலங்கா மாதிரி ஒரு கண்ட்ரியை போயிட்டு, இல்லை நீங்கள் நான் சொல்கிறது தான் கேட்கணும், இல்லைன்னா I will take over, நான் வந்து மிலிட்ரி அனுப்புவேன்னா யாரும் ஒன்றும் பண்ண முடியாது. So no one has the might to fight with America today. But இன்னொரு ப்ராப்ளம் என்னன்னா American economy is also sinking. So இது இது வந்து ஒரு இடியாப்ப சிக்கல் வச்சுக்கோங்களேன். So how exactly it's going to span up, we have to wait and see. So like, share and subscribe. Thank you very much for watching.